சிறுகதை கடல்புரத்தில். எழுதியவர் வண்ணநிலவன். ஊரிலே என்ன நடந்தால்தான் என்ன? அறுப்பின் பண்டிகை வந்துவிட்டது. கோயில் முன்னே இருக்கிற உயரமான கொடிக்கம்பத்தில் சிவப்புப் பட்டுத் துணியில் காக்கா பொன்னிலைகள் பதிக்கப்பட்ட கொடி பறக்க ஆரம்பித்துவிட்டது. தினமும் காலையிலும் மாலையிலும் ஆராதனைகள் நடந்தன. அநேகமாக எல்லா வீடுகளிலும் விருந்தினர்கள் நிரம்பியிருந்தார்கள். பக்கத்து ஊர்களில் கல்யாணமாகியிருந்த பெண்கள் தங்கள் கணவன் வீட்டாருடன் வந்து விட்டார்கள். எல்லோரையும் முகம் கோணாமல் உபசரிக்கிறது எப்படி என்று அந்த ஊர்ப் பெண்களுக்குத் தெரியும். போன வருஷம் பண்டியலுக்கு பாவாடை சட்டை அணிந்து வந்திருந்த பிள்ளைகள் திடீரென்று மாய சக்தியினால் வானிலிருந்து இறங்கி வந்த தேவதைகளைப் போல தாவணி அணிய ஆரம்பித்திருந்தார்கள். எல்லா பெண்களுமே அந்த பருவத்துக்குத் தாண்டுகிற சமயம் வெகு அற்புதமானது. அந்த க்ஷணம் அவர்களுக்கு கிளியந்தட்டோ தாயமோ ஆடிக்கொண்டிருக்கையில் கூட அது நிகழ வாய்ப்பிருக்கிறது. அப்போதே அந்த பெண்ணுக்கு இதுவரையிலும் இல்லாத வெட்கம், நளினம் எல்லாம் வந்து சேருகின்றன. இது ரொம்ப வேடிக்கையான விஷயம்தான். ரஞ்சியும் வந்துவிட்டாள். பிலோமியின் வீட்டுக்குத்தான் யாரும் வரவில்லை. செபஸ்தி தான் கல்யாணம் ஆன பிறகும் அறுப்பின் பண்டியலுக்கு வந்து போய்க் கொண்டிருந்தான். அந்த வருஷம் அவனுக்கு வர சௌகரியப்படவில்லை என்று எழுதிவிட்டான். அமலோற்பவ அக்காள் எந்த வருஷமுமே புருஷன் வீட்டுக்குப் போன பிறகு வந்தவள் அல்ல. எல்லோருடைய வீடுகளிலும் குதூகலம் பொங்கி வருகிறதை தன் வீட்டு தாழ்வான ஓலை வேய்ந்த திண்ணையிலிருந்து பார்த்து கொண்டிருந்தாள் பிலோமி. அன்றைக்கு அறுப்பின் பண்டியலின் 8ஆம் திருவிழா. அன்றைக்கு சாயந்தரம் கோயிலில் சப்பரம் புறப்படும். மரியம்மையின் சொரூபத்தை வைத்து பெரிய ஊர்வலமாக வருவார்கள். அன்றைய கட்டளை மீன் தரகமார்களான சாயிபுமார்கள் செலவு. இந்த கட்டளை ரொம்ப காலமாக அங்கே நடந்து வருகிறது. தரகமார்கள் மிகுந்த பக்தி சிரத்தையுடனே செய்தார்கள். குருசு வெளியே போயிருந்தான். பிலோமி போன வருஷ பண்டியலில் 8ஆம் திருவிழாவன்று கழிந்த சந்தோஷமான பொழுதுகளை நினைத்து பார்த்து கொண்டிருந்தாள். பழைய நாட்களை மீண்டும் நினைத்து பார்க்கிற போது அதுதான் மனசுக்கு எவ்வளவு பிரியமானதாக இருக்கிறது. ஊரிலே எல்லோரும் கோயிலின் முன்னே கொடிமரத்தை சுற்றி சப்பரம் புறப்படுகிறதை பார்க்கிறதுக்காக பெரும் கூட்டமாக கூடியிருந்தார்கள். திருவிழாவுக்காக வந்திருந்த பலகார கடைகள், வளையல் கடைகளில் ஜே ஜே என்றிருந்தது. எங்கும் சந்தோஷத்தை தவிர வேறொன்றுமில்லை. கோயிலுக்கு பின்னாலும் பக்கங்களில் வெளியூர்களிலிருந்து வந்திருந்த மாட்டு வண்டிகள் அவிழ்க்கப்பட்டு கிடந்தன. அந்த வண்டிகளின் கீழே ஜமுக்காளத்தை விரித்து குடும்பம் குடும்பமாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். பிலோமியும் சாமிதாசும் கூட்டத்தை விட்டு வெகு தூரத்துக்கு விலகி வந்திருந்தார்கள். கடற்கரையோரமாகவே ஊரை தாண்டி மணலில் நடந்து போய் ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொண்டார்கள். அந்த இடம் ஊருக்கு வெளியே கிளித்தோட்டத்துக்கு முன்னாலுள்ள கடற்கரை. தூரத்திலிருந்து ஜனங்களின் ஆரவாரம் கடல் அலைகளையும் மீறி இனிமையாக கேட்டுக்கொண்டிருந்தது. கோயிலை சுற்றிலும் போட்டிருந்த டியூப்லைட்டின் வெளிச்சம் மட்டிலும் ஒரே வெள்ளை புகையாய் தெரிந்தது. அப்போது பௌர்ணமிக்கு இன்னும் 2 நாட்கள் இருந்தன.
எதனாலும் எங்களைப் பிரிக்க முடியாது என்பது போல இரண்டு பேரும் ஒருத்தரையொருத்தர் கட்டிப்பிடித்துக் கொண்டு மணலில் வெகு நேரத்துக்குப் படுத்திருந்தார்கள். காலடியில் அலைகள் மட்டும் வந்து வந்து பார்த்துவிட்டு மறுபடியும் கடலுக்குள்ளே சென்று கரைந்து போயின. கிளித்தோட்டத்து வண்டிப் பாதையினூடே நேரம் கழித்துத் திருவிழாவுக்குப் போகிற மாட்டு வண்டிகள் இரண்டொன்று தென்னை மரங்களிடையே தோன்றியும் மறைந்தும் போய்க் கொண்டிருந்தன. அதைத் தவிர வேறே யாருமில்லை. இரண்டு பேரும் ஒன்றுமே பேசாமல் மூச்சோடு மூச்சு இரைக்கும் நெருக்கத்தில் ஒருத்தரையொருத்தர் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு அத்தனை அந்யோன்யத்திலும் சாமிதாஸ் ஒன்றுமே அத்துமீறிச் செய்துவிடவில்லை. அவளோதான் விரும்பி அவனுடைய கையைத் தன் தோளோடு பின்னிப் போட்டு இறுக்கியிருந்தாள். அவளுக்கு அப்படியிருப்பது ரொம்பவும் தேவையாக இருந்தது. அந்த நிலையிலும் அவனுடைய சுவாதீனமான நேர்மை அவளை மிகவும் கவர்ந்துவிட்டது. அந்த க்ஷணமே அவளுக்குள் அவன்மீது எவ்வித நிபந்தனைகளுமில்லாத தீவிரமான பிரியம், மனச்செல்லம் பொங்கித் ததும்பிற்று. அவனுடைய சட்டைக்குள்ளிருந்து வீசிய வியர்வை அவள் ரொம்ப ரசித்தாள். அது அவளுக்கு மயக்கத்தைத் தருகிறதாக இருந்தது. ஒரு கோடி மல்லிகை மலர்களின் மணம் போல அதை அவள் உணர்ந்தாள். அது ஏன் அப்படி என்று அவளுக்குத் தெரியாது. அவள் அவனுடைய மீசையைத் தொட்டுத் தடவினாள். அவனுடைய மார்பு முடிகளில் முகத்தை வைத்துப் பிரேமையுடன் தேய்த்தாள். உலகமே அவனாகி அவள் கைப்பிடியில் இருக்கிறது போல எண்ணினாள். அப்போது தூரத்திலே தெரிகிற அவளுடைய ஊரில் அவளுக்கென்று ஒரு வீடு இருப்பதாக ஞாபகமேயில்லை. வெகு நேரத்துக்குப் பிறகு அவளுடைய விருப்பத்தின் பேரிலேயே அவனுடைய வாயில் தன்னுடைய கறுத்த உதடுகளைப் பதித்து அவனிடமிருந்த ஜீவரசத்தைத் தாகத்துடன் பருகினாள். அப்போதும் அவனுடைய நேர்மை அவளை வெகுவாக இம்சித்துப் போட்டது. இந்த இரவிலேயே அவள் கடல் அம்மைக்கு அர்ப்பணமாகிக் கடலில் கரைந்து போக வேணுமென்று ஆசைப்பட்டாள். அவனுடைய தோளில் சாய்ந்தபடியே அவளும் அவனும் நடந்து ஊருக்குத் திரும்பிக் கொண்டிருந்தபோது ஊருக்கு மேலே தென்னந்தோப்புகளின் உயரத்தைப் பொய்யாக்கிக் கொண்டு வானங்கள் வெடித்து வர்ணக்கோலப் பொடிகளாகச் சிந்திக் கொண்டிருந்தது. சப்பரம் கோவில் தெருவை விட்டுப் புறப்பட்டதுக்கு அதுதான் அடையாளம். அவளால் எதையும் சகித்துக் கொள்ள முடியும். சாமிதாஸை மட்டும் யாருக்கும் கொடுக்கச் சம்மதியாள். அவள் ஆசைப்பட்டதிலே எவ்வளவு காரியங்கள் நடந்ததுண்டு. இதுமட்டிலும் நடந்துவிட. தூணில் சாய்ந்திருந்தபடியே மௌனமாக அழுது கொண்டிருந்தாள் பிலோமி. தெருவில் கோவிலுக்குப் போகிறவர்களின் நடமாட்டம் அதிகமாகிவிட்டிருந்தது. அவள் விளக்கை ஏற்றவில்லை. இன்னும் அவளுக்கு அந்த நேரத்தில் அந்த இருட்டில் உட்கார்ந்திருப்பது மிகவும் பிடித்திருந்தது. அப்படியே எல்லாவற்றையும் விழுங்குகிற இருட்டு அவளையும் விழுங்கிவிடாதா என்று எண்ணினாள். தடாரென்று கதவைத் திறந்து கொண்டு யாரோ வருகிறது போல இருந்தது. குருசுதான் கள்ளுக்கடையிலிருந்து திரும்பி வந்திருந்தான். வெள்ளியும் மறைஞ்சு போச்சே, கடலில் வீணாய் வள்ளம் தவிக்கலாச்சே என்ற பழைய பாட்டைப் பாடிக்கொண்டே அவளைப் பேர் சொல்லிக் கூப்பிட்டான். ஊர்ல எல்லா வூட்லயும் ஒரே விளக்கு மயமா இருக்கு. இந்தக் குட்டிக்கு ஒரு விளக்கு பொருத்தி வைக்கதுக்கு துப்பில்லாம போச்சே. ஏ பிலோமி! இருமிக்கொண்டே முற்றத்துக் கட்டிலில் விழுந்தான். பிலோமி நீள் மல்க அவனையே பார்த்துக் கொண்டிருந்தாள்.
சேசுவே, எல்லா வேதனையையும் நான்தான் தாங்கணுமா? இந்த வயதில் இம்புட்டு கஷ்டங்கள் எதுக்காக குடுக்கீர் ஐயா என்று வாய்விட்டு புலம்பினான். குருசு இருமிக் கொண்டே வாயில் வந்தபடி பேசிக் கொண்டிருந்தான். அந்த தேவடியா மரியா இருந்த வரைக்கும் வாத்தி பைய கிட்ட போய் செத்தா. இந்த குட்டி இந்த வயசுலேயே புருஷனை தேடி போயிட்டா போல இருக்கு. எந்த முண்டை எவங்கூட போனா என்ன? எனக்கு வல்லம் இருக்கு, கடல்ல மீன் இருக்கு. பிலோமியால் அவன் மீது கோபப்பட முடியவில்லை. கட்டிலில் புரண்டு கொண்டிருந்த அவனையே பரிதாபத்துடன் பார்த்தாள். எப்படி இருந்த வாழ்க்கை கடைசியில் கண்மூடி திறக்கிறதுக்குள் இந்த கதியாகிவிட்டது. ஒரு வருஷத்திற்குள் என்னவெல்லாம் நடந்து விட்டிருக்கிறது. பிலோமிக்கு உடம்பெல்லாம் நடுங்கிற்று. விளக்கை பொருத்தாமலேயே நடந்து போய் வீட்டுக்குள்ளிருந்து ஒரு பழைய போர்வையை எடுத்து வந்து அவனை போர்த்தினாள். எல்லாவற்றையும் ஒரு சிறிதாவது மறக்க வேண்டுமென்று நினைத்து வீட்டை பூட்டி சாவியை வாசல் நிலைப்படியில் வைத்துவிட்டு சேலையை தோளில் சுரூரி இழுதூது தலையில் முக்காடு போட்டுக்கொண்டு தெருவுக்கு போனாள். கிழக்கே தெரு திருப்பத்தில் நாலைந்து நாய்கள் கூடி சண்டையிட்டு கொண்டிருந்தன. சிறிது நேரம் அவளை அறியாமலேயே அவைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். ரஞ்சியை பார்க்க வேண்டும் போல இருந்தது. நிச்சயம் அவள் திருவிழாவுக்கு வந்திருப்பாளென்று தெரியும். ரஞ்சியின் வீட்டினுள் முன்னுள்ள மாடக்குழியில் ஒரு பெட்ரூம் விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அதற்கு பக்கத்தில் ரஞ்சியின் வயசான பாட்டி வீட்டினுள் அவள் நுழைவது கூட தெரியாத நிலையில் கட்டிலில் காலை தொங்க போட்டு கொண்டு வெற்றிலை மென்று கொண்டிருந்தாள். ரஞ்சியுடைய பாட்டிக்கு கொஞ்சம் காது மந்தம். பிலோமிக்கு அந்த நிலையிலும் அந்த பாட்டியை காவலாய் அவர்கள் வைத்துவிட்டு போயிருந்ததை எண்ணி சிரிப்பு வந்தது. மெதுவாக சென்று அவள் காதருகே குனிந்து, பாட்டி, ரஞ்சியெல்லாம் எங்க என்று கேட்டாள். நீ ஆறு மோள? நான் தான் பிலோமி. ஆறு மரியம்மைக்கு கடைசி மோளா? ஆமா. ரஞ்சி எங்க? ஆறத் தேடுத? உன் சிநேகிதிய தேடுதியா? அவ புருஷங்காரனோட கோயிலுக்கு போயிருக்கா. இங்கேயும் வீட்ல எல்லாரும் போயிருக்காவ. நான் தான் சாவமாட்டாத கிழவி, தலையை ஆட்டிக்கிட்டு கிடக்கேன். நீ இன்ன இம்புட்டு நேரங்கழிச்சு போற? பிலோமி ரொம்ப கஷ்டப்பட்டு மனசை அடக்கி கொண்டு தாழ்ந்த குரலில், அப்ப நான் போயிட்டு வாரேன் பாட்டி என்று சொல்லிவிட்டு தெருவில் இறங்கி நடந்தாள். அவள் கோயிலுக்கு போக பிரியப்படவில்லை. அங்கே போனால் அவளால் பழைய நினைவுகளை மீண்டும் தவிர்க்க முடியாமல் ஆகிவிடும். எங்கோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக போய்க் கொண்டிருந்தவர்களுடன் கூட நடந்தாள். மனம் மட்டும் அவளிடமில்லை. ஏதேதோ நினைவுகள். அதை அவளால் தவிர்க்க முடியவில்லை. திடீரென்று ஆறு பிலோமியா என்ற குரலை கேட்டு தன் நினைவுகளிலிருந்து மீண்டாள் பிலோமி. அவள் வாத்தியின் வீட்டு முன்னால் நின்றிருந்தாள். அவளுக்கே ஆச்சரியமாக இருந்தது. உள்ள வாயேன், எதுக்காவ வாசல்ல நிக்க? நீ கோயிலுக்கு போவலையா? அவருக்கு கீழ்ப்படிந்து போவது போல அவர் பின்னே தலைகுனிந்து சென்றாள். கோயிலுக்கு போகல என்றாள். நீ எப்படி இவ்வளவு நேரத்துக்கு இங்கே வந்த? அப்பச்சி வீட்டில் இல்லையா? இருக்காவ. என்னமோ வரணும்னு தோணுச்சு வந்தேன். ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஒன்றுமில்ல. இல்லை, நீ சந்தோஷம் மட்டும் இல்லை. என்ன கஷ்டம் வந்துச்சு? மனசில் இருக்கிறத அடுத்த ஆளுகிட்ட விட்டு சொன்னாதான் சரி.
அன்றைக்கு இரவு வெகுநேரத்துக்குப் பிலோமியும் அவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவளுக்கு அவருடன் தன் எல்லா அந்தரங்கங்களையும் சொல்ல வேண்டும் போல இருந்தது. அவளுக்கென்று துக்கப்படவும் சந்தோஷப்படவும் கூடிய ஒரு புதிய மனுஷர் கிடைத்திருக்கிறார். இதற்காக அவள் மிகுந்த சந்தோஷப்பட்டாள். அவர் அவளுடைய மனசில் ஏதோ ஒரு இடத்தில், இதுவரையில் எந்தக் காலடியும் விழுந்திராத ஒரு இடத்தில் நடந்து போகிறதை உணர்ந்தாள். அவருடைய வீட்டு அலமாரியில் இருந்த கேக்குகளையும் பழங்களையும் இரண்டு பேரும் சாப்பிட்டார்கள். கோயில் சப்பரம் இறங்குகிற நேரத்துக்கு பிலோமி அங்கிருந்து புறப்பட்டாள். அவளும் வீட்டைப் பூட்டிக்கொண்டு அவருடன் புறப்பட்டார். அவர் வீட்டைப் பூட்டும்போது தன்னுடைய சட்டையை அவளிடம் கொடுத்து வைத்திருக்கச் சொன்னார். அது பிலோமிக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. பூட்டிவிட்டு சட்டையை வாங்கிப் போட்டுக் கொண்டார். அவருடன் கூட நடக்கிறபோது ரொம்ப காலமாகப் பழகின ஒருவருடன் போவது போல இருந்தது பிலோமிக்கு. அவள் வேண்டாமென்று சொல்லியும் கூட அவர் அவளோடேயே அவள் வீடு வரையிலும் கொண்டு வந்து விட்டுவிட்டுப் போனார். அவர் போகிறதையே பார்த்திருந்துவிட்டு உள்ளே போனாள். குருசு இன்னும் கட்டிலில்தான் சவத்தைப் போல கிடந்தான். அது அவளுக்கு ஒருவிதத்தில் ஆறுதலாக இருந்தது. வீட்டினுள் நுழைந்து கதவைத் திறந்து குதூகலத்துடன் விளக்கைப் பொருத்தினாள். சாயந்திரம் இருந்த மனநிலைக்கும் இப்போதிருக்கிற சந்தோஷத்துக்கும் அவளே நினைத்து ஆச்சரியப்பட்டுக் கொண்டாள். எல்லாவற்றையுமே மறந்து போனால் எவ்வளவு அற்புதம் மனசினுள் நிகழ்ந்து விடுகிறது. அவளுக்கு விசிலடிக்கத் தெரியும். சின்ன வயசில் ரஞ்சியும் பிலோமியும் தனியே எங்காவது போகிறபோது விசிலடித்துக் கொண்டே போவார்கள். ரஞ்சி விசிலில் பாட்டெல்லாம் படிப்பாள். ஆனாலும் பிலோமிக்கு நன்றாகவே விசிலடிக்க வரும். மெலிதாய் விசிலடித்துக் கொண்டே பின்வாசலுக்குப் போனாள். கடலுக்குப் போகிற நாலைந்து பேர்கள் வலைகளைச் சுமந்து கொண்டு பேசிக்கொண்டே போனார்கள். குருசுவால் இனிமேல் அன்றைக்கு கடலுக்குப் போக முடியாது. சிறிது நேரத்தில் விடிந்துவிடும். காலையில் இதெல்லாம் ரஞ்சியிடம் சொல்ல வேண்டும். ரஞ்சி, அடி ரஞ்சி, காலை வரையில் காத்திருக்க வேண்டுமேடி. வானத்தைப் பார்த்தாள். நிலவுத் துண்டு மேகங்களினூடே நடந்து கொண்டிருந்தது. எவ்வளவு துயரத்திலும் நிலவைப் பார்த்தால் மனம் சாந்தி பெறும். தென்னந்தோப்புகளினூடே கோயில் தெரிகிறது. பண்டியல் கடைகளில் சிலவற்றில் கூட்டமிருக்கிறது. கடலின் ஆரவாரத்தை ஆசையுடன் கேட்டாள். அவள் வெகு நாட்களுக்கு அப்புறம் அப்படி இருக்கிறாள். இனி எந்தக் கஷ்டமும் அவளை ஒன்றும் செய்துவிடாது போல நம்பினாள். மறக்காமல் ஜெபம் செய்துவிட்டுப் படுத்தாள். படுக்கும்போது ஒரு கணத்துக்கு அவளுடைய அம்மையின் முகம் ஞாபகத்துக்கு வந்தது. அவள் இப்போது இருந்தால் பிலோமி வாத்தியுடனிருந்து விட்டு வந்ததை விரும்புவாளா? நிச்சயம் விரும்புவாள் என்றுதான் அவளுக்குத் தோன்றியது. தூங்குகிற வேளையில் கடலின் ஆரவாரத்தைக் கேட்டுக்கொண்டே படுத்தால் காலையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்று மரியம்மை பல தடவை சொல்லியிருக்கிறாள். அந்தக் கடல் ரஞ்சியைப் போல, தரகனாரைப் போல, வாத்தியைப் போல வெகு அபூர்வமானது. அது தன் எழுச்சிமிக்க அலைகளால் எல்லோருக்கும் தன்னுடைய ஆசீர்வாதத்தைச் சொல்லுகிறது. அந்த ஆரவாரத்தில் மகிழ்ச்சியைத் தவிர வேறு ஒன்றுமில்லை. பிலோமி கடல் அலைகளின் பெருத்த சத்தத்தைக் கேட்டுக்கொண்டே தூங்கிப் போனாள். மீண்டும் சந்திப்போம் இனியொரு சிறுகதையுடன்.